விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மிளகா பற்றி தாங்க. மிளகால அவ்வளவு ரகங்கள் இருக்குது பாருங்களேன். இது வந்து ஆக்சுவலாக வெள்ளை கலரும் கிடையாது, பச்சை கலரும் கிடையாது. காந்தாரியில் இது ஒரு ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சள் இல்லாமல் வெள்ளை இல்லாமல் இருக்கும். பியூர் வெள்ளையான மிளகாவும் இருக்குங்க. நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க, நிறையா வந்து விவசாயம் சார்ந்து வித்தியாசமான உணவுகளை கண்டிப்பாக பார்க்கலாங்க. இந்த மிளகாவை பொறுத்தவரை காந்தாரி மிளகா அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது, அதாவது நல்லா காரமாக இருக்காது. ஆனால் ஒரு ஆவரேஜான காரம் இருக்கும். இதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் பெருசாக வரும். காந்தாரி மிளகான்றது பச்சை கலராக இவ்வளோ தாங்க வளரும். அதோட அதிக வளர்ச்சி இவ்வளோ பெருசாக தான் இருக்கும். ஆனால் இதை பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒவ்வொரு மிளகாக்கும் வந்து வித்தியாசமான தன்மை இருக்குங்க. இது வந்து கேரளாவில் நிறையா பார்க்க முடியும். பாருங்க எவ்வளோ பெரிய மிளகாவாக இருக்குன்னு. இது வந்து நம்ம பஜ்ஜி மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஜ்ஜி மிளகா பெரு சிறுசாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பட் இதோட காரத்தன்மை வந்து நான் உங்களுக்கு கடித்து சாப்பிட்டும் காட்டுறேன். ஏன்னா ஒவ்வொரு டேஸ்ட்டும் வந்து கண்டிப்பாக மாறுபடும். காந்தாரி பச்சை காந்தாரி எந்த அளவுக்கு இருக்கும், நார்மல் வந்து நீல மிளகா, குண்டு மிளகா, ஒவ்வொன்றுக்கும் டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குங்க. இந்த செடியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னா மிளகா பற்றி பெரிய இதெல்லாம் இல்லைங்க. நம்மக்கிட்ட வந்து நாற்று கிடைக்கிது, விதை கிடச்சினாலும் என்ன பண்ணலாம், பாகி விட்டுட்டு நடவு பண்ணால் ஒரு மூணு மாதத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிருங்க. இந்த இதெல்லாம் சில இதெல்லாம் எங்கள் ஊர்லலாம் சின்ன செடியாக ரெண்டே மாதத்துல கூட காய்க்கும். அது நம்மளோட உரமும் நிலம் எல்லாம் தன்மையை பொறுத்து வந்து மாறுபடும். மிளகால ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க அவ்வளோ சத்து, கொழுப்புக்கு வந்து குறைக்கிறதுக்கு, கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படிலாம் ஏகப்பட்ட விஷயம் சொல்லுவாங்க காந்தாரியை. முடிஞ்ச வரைக்கும் காந்தாரி மிளகாவை வந்து வளங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மிளகாவை டேஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். ஸோ பாருங்கள், காந்தாரி மிளகால வெள்ளை அல்லாத காந்தாரியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரிஸ்க் எடுக்கிறேங்க உங்களுக்காக. எதனாலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஏதாவது பண்ணுங்கள். ம் காந்தாரி மிளகா, காந்தா பெரிய ரொம்ப அப்படியே உரப்புன்னு சொல்ல முடியாது, ஆனால் உரைக்க ஆரம்பிக்குது. நல்லா சாப்பிட்டேங்க. ஏன்னா அந்த ஃபீலிங்கை வந்து நீங்கள் கண்ணில் தண்ணி வர்றதை வந்து பார்க்கலாம். வாயெல்லாம் அப்படியே எரியுது. யாரும் முயற்சி பண்ணாதீங்க. சவுண்டே மாறிடுச்சு பார்த்தீங்களா. பேசவே முடியலைங்க, சரியான காட்டம். இந்த மிளகாய்க்கு எப்படின்னா பச்சை காந்தாரியெல்லாம் எப்படின்றத வரப்போகிற நாட்களில் பதிவு பண்ணுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.